ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Mixture boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நேற்று இரவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ஃபைட் நடந்தது. ஆனால் எல்லாரும் வந்து கெடுத்து விட்டாங்க. அதாவது செலிப்ரேஷன் ரவுண்டுப்பா பேசாமல் இருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யார் யாருக்கும் பார்த்தீங்கன்னா திவ்யாவுக்கும் நம்ம திவாகருக்கும் வந்து சண்டை. அது யார் காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பார்வதி தான் காரணம் அப்படின்றாங்க. டேய் யாரா நீங்கள் கோமாளி அப்படின்ற மாதிரி இருக்குது. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ வாட்டர்மெலன் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா உட்காந்து பீன் பேக் போட்டு உட்காந்துட்டு இருக்காரு. பிரஜன் பக்கத்தில் உட்காந்துருக்காரு. இந்த சைடு வந்து ஆதிரையும் நம்ம திவ்யாவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து வாட்டர்மெலன் அவர்கள் அந்த பெட் இஷ்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா விரிக்க சொல்லிட்டு அப்புறம் போகலை. அதுக்கடுத்து திருப்பி வந்து நான் அங்கேயே தூங்கிட்டாரு. திருப்பி எல்லாம் கத்தி எழுப்பி விட்டாங்க. பிரவீன் வந்து கொஞ்சம் உள்ளே பூந்து வாட்டர்மெலனை ட்ரிகர் பண்ணி விட்டான். ஸோ அன்னைக்கே பெரிய சண்டை வந்துச்சு. அதுக்கடுத்து எதுவும் விட்டானுங்க. அப்புறம் திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யாவை ரொம்ப என்ன சொல்கிறது ஒரு கீழ்த்தரமாக நடத்தினான். அதாவது நான் லவ் பண்ணுறேன், உன்னை வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், உன் மடியில் படுக்கணும் அப்படின்ற மாதிரி, உன் ஸ்மெல் நல்லா இருக்குன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தான். திவ்யாவும் அந்த அதர் ஹேண்ட் வாட்டர்ஸ் வாட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர்ஸை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு கண்டென்ட் பண்ணுறது, ரீல்ஸ் பண்ணுறது, அவனுக்கு வந்து நிறையா ஸ்பேஸ் கொடுக்குறதெல்லாம் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா ஆதிரை கிட்ட இவங்க வந்து அதை பற்றி பேசிகிட்டு இருக்கும் பொழுது 2-3 வார்த்தைகள் வந்து ஜாஸ்தியாக வந்து விட ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி ஓவராக பண்ணுறான், அடிச்சிடும் அவனை அப்படி இப்படின்னு சொல்லி சொன்ன உடனே கடுப்பாயிட்டாங்க. நம்ம வாட்டர்மெலன் உள்ளே வந்துட்டு திவாகர் வந்து ஒரு கற்று கத்துறாரு, என்ன எதுக்கு பேசுறீங்க, நீங்கள் மட்டும் பர்மா பொம்மை அப்படி இப்படிலாம் பேசுறீங்க, அப்போ நீ தான் பேசுகிற, மடியில் படுக்க சொல்கிற என்ன, அதெல்லாம் நீ என்ன அப்படின்னு சொல்லி இவங்க கேட்க, நீ எவ்வளோ வார்த்தை விட்டுருக்க தெரியுமா, நான் ஒன்னெல்லாம் வந்து பார்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஐயோ சீப்பாக WOMEN CARD எடுக்கிறீங்க நீங்கள், நான் உங்ககிட்ட லேட்டாக பேசுகிறேன், நான் நீங்களும் லேட்டாக பேசுகிறீங்க, அவ்வளோதான், பவுண்டரி செட் பண்ணணும்னு எதுக்கு சொல்கிறீங்க, அப்புறம் நீங்கள் மட்டும் பர்மா உமன் கூப்பிடலாமா அப்படின்ற மாதிரிலாம் சொன்ன உடனே சரி இனிமேல் வந்து சபரி உள்ளே வந்துட்டு இனிமேல் யாரும் பேசாதீங்க, செலிப்ரேஷன் ரவுண்டுக்கு வந்துட்டோம், இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, தயவு செஞ்சு எல்லாம் கம்முட்டுருங்க அப்படின்னு சொன்னோடனே இல்லைன்னு சொல்லிட்டு வாட்டர்மெலன் ஒரே புலம்பல் கலைக்கிட்ட போய் கலையரசன் கூட்டு போயிட்டான். கரெக்டாக வந்துட்டு திவ்யா அந்த சைடு உட்காந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க நான் இவர் எவ்வளோ நான் வந்து இது பண்ணிட்டு இருந்தேன், பொத்தி பொத்தி வளர்த்த மேகலை எனக்கு வெக்க விட்ட பூக்களை அப்படின்ற மாதிரி நான் இவரை வந்து பயங்கரமாக பொத்தி பொத்தி பார்த்துட்டு இருக்கேன். யாராவது வாட்டர்மெலனுக்கு இவ்வளோ தூரம் ஸ்பேஸ் கொடுத்துருப்பாங்களா, நான் ஒருத்தி தான் ஸ்பேஸ் கொடுத்தேன் அவருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கர பில்டப் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் வாட்டர்மெலன் சொன்னார் தெரியுமா, என் தங்கச்சி பார்வை இல்லை இல்லாட்டி ஒன்று செஞ்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ஒரு விஷயம் சொன்னார். அது மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, கானானத்தை ட்ரை பண்ணாராம் முத வின்னர் ஆக்குறதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு அவரை விரட்டி விட்டார். இப்போ வந்து திவ்யாவை இவர் வந்து விரட்டி விடணுன்றதுக்காக WOMEN CARD யூஸ் பண்ணிட்டு நீ 70 நாள் என்ன பிடுங்கினா ஒன்றும் பிடுங்கல, கேமே ஆடல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி ரொம்ப ட்ரிகர் பண்ணிட்டார். ஆக்சுவலாக அதெல்லாம் சொல்லியிருக்க தேவையில்லை. ஏன்னா இவர் பண்ண விஷயங்கள் தவறு.
அதற்கு ஈக்குவலான தவறு திவ்யா பக்கம் இருக்குது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்பேஸ் கொடுத்ததும் திவ்யா தான். அது முதல்ல வந்து அவங்க கட் பண்ணி விட்டுருந்தாங்க அப்படின்னா ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. அவங்க அதை விடாமல் இவருக்கு நல்லா ஸ்பேஸ் கொடுத்து இவரும் வந்து ரொம்ப ஜாலியாக பேசிட்டு அப்படியே கிட்ட வந்து நின்றுக்கிட்டு அப்படியே ஸ்மெல் நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குது, கண் நல்லா இருக்குது, இமை போல் இருக்குது, நுரையீரல் இல்லாமல் எல்லாம் அவர் பாட்டு பாடிட்டு இருந்தார். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப ஓவர் the board தான் போயிட்டு இருந்துச்சு. அதை திவ்யா வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கணும். இப்போ அவர் வந்து உமன் கார்டு அப்படின்னு சொல்லி பேசுகிறாருல, உமன் கார்டு பேசுகிறாரு, அப்புறம் என்னை வந்து ட்ராப் பண்ணுறேன்னு சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் மாதிரி அன்வான்டாக வந்து பேசியிருக்க தேவையில்லை அப்படின்ற மாதிரி நான் சொல்கிறேன். ஏன்னா திவ்யா அவர் தான் அழுது பிரயோஜனமே கிடையாது. நீங்கள் தான் முதல் ஸ்பேஸ் கொடுத்தீங்க, நீங்கள் வந்து அதை எடுத்திருக்கலாம், ஸ்பேஸ் கொடுக்காம இருந்திருக்கலாம். சரியா? அதை நீங்கள் கொடுத்துட்டு அப்புறம் வந்து குத்துதே குடையுதே அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அது வந்து உங்களுக்கு தான் ரிவீட் அடிக்கும் அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் திவ்யா. இதில் வந்து வாட்டர்மெலன் செய்கிறது தவறு அப்படின்னா உங்கள் சைடும் தவறு இருக்குது அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. ரெண்டு பேருக்குமே நம்ம வந்து இதில் ஜஸ்டிஸ் கொடுக்கவே முடியாது. ஏன்னா வாட்டர்மெலன் அதனால தான் ஆடுறான், அவனுடைய எல்லாருக்கிட்டையும் போய் லவ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு அதே மாதிரி ஆதிரை கிட்ட போய் சொல்லும் பொழுது திவ்யா எனக்கு ஈக்குவலாக ஸ்பேஸ் கொடுக்குறா, ஆனால் திடீர்னு இப்படிலாம் பேசிடுறா, அது எனக்கு கஷ்டமாக இருக்குது. நான் என்னமோ வந்து நான் விளையாட்டுக்கு தான் பண்ணுறேன், நான் வந்து ப்ரொஃபஷனலாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து டாக்டராக இருக்கேன், நான் ஃபிசியோதெரபிஸ்ட்டாக இருக்கேன். ஸோ அப்போ வந்து ஏதாவது பொண்ணுங்களை நான் இது பண்ண முடியும், இது ஷோ அப்படின்றதுனால தான் கொஞ்சம் எசன்ஸ் ஆட் பண்ணணும்னு நான் பண்ணுறேன். மற்றபடி எனக்கு பெண்கள்கிட்ட வந்து மரியாதை கிடையாது. அவள் என்ன ரொம்ப ஓவராக பேசுகிறா, என்ன ரொம்ப டார்கெட் பண்ணி பேசுகிறா அப்படின்ற மாதிரிலாம் வந்து வருத்தப்பட்டார் ஆதிரைக்கிட்டையும் சரி, உள்ளே போய் பிரச்சனை தலைக்கிட்டையும் சரி பெட்ரூமில். பட் இதில் திவ்யாவை வந்து நான் அவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்தேன் அந்த ஆளுக்கு, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து இது வந்து ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு பாண்ட் இருக்குது. பட் அதை கொஞ்சம் மீறுறப்ப இவங்களுக்கு கோவம் வருது, இவங்களும் வார்த்தையை விட்டுறாங்க, அவரும் கை பிடிக்கிறது இழுக்கிறது இந்த மாதிரிலாம் நிறையா விஷயம் பண்ணுறாரு. அப்போ நீங்கள் கொடுத்துட்டீங்க, கொடுக்குறப்ப அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கொடுக்கக்கூடாது பவுண்ட்ரிஸை. ஸோ அதனால் பெரிய பிரச்சனையாகி போய் இப்போ என்ன முடிவு எடுத்துட்டாங்க கடைசி அப்படின்னா, திவ்யாவும் பேசக்கூடாது, வாட்டர்மெலனும் பேசக்கூடாது கடைசி வரைக்கும். அப்படி தான் நடுவில் நடுவில் பிரவீன் ராஜ்லாம் கொஞ்சம் வார்த்தையை வாங்க பார்த்தான், கரெக்டாக வந்து கலை வந்து இது பண்ணிட்டு விட்டாங்க. இப்போ எதுவும் பெரிய பிரச்சனையே வந்து ஆகலை அப்படிங்கிறது தான். ஓகே, பட் வாட்டர்மெலனுக்கு பார்வதி சொல்லி கொடுத்து திவ்யா டைட்டில் வின்னர் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அனுப்பியிருக்காங்களாம். பார்வதி வந்து WOMEN CARD எடுக்க சொல்லியிருக்காங்களாம். என்னடா இது, என்ன இது உமன் கார்டுங்கிற அவதானடா எடுப்பா, இவங்க எப்படா இவர் எப்படா எடுக்க முடியும்? யாரா, அதாவது என்னத்த சொல்றதே தெரியல. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க. வெளியே போனாலும் பார்வதிக்கு இவ்வளோ ஹேட்டா அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு.